உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல. 4 படி சேர்ந்தாப்புல ஏறி இறங்குனா கால் நொடுக்குந்து. அப்போ கண்டிப்பாக கால்சியம் டெஃபிஷியன்சி தானே. கால்சியம் மாத்திரை அள்ளி போடாமல் இந்த ஒரு லட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தால் போதும். சராசரி மனுஷனுக்கு 1000 மில்லிகிராம் கால்சியம் தேவைப்படுது. அதுவும் பெண்களுக்கு 1200 மில்லிகிராம் தேவைப்படுது. இது எல்லாத்தையும் உணவுலேயே சரி பண்ணிட்டா மூட்டு வலி முதுகு வலிலாம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அதுக்கு கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. வெள்ளை எள்ளையும் நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. அது கூடவே பாசிப்பருப்பு, பச்சரிசி, ஃப்ளேவருக்கு 4 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் பேட்ச் பை பேட்சாக மிக்சர் ஜாரில் சேர்த்து அது கூடவே வெல்லமும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கூடவே 50 ml நெய்யை காய்ச்சி நல்லா சுட சுட அது கூட சேர்த்து கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா கையிலேயே கலந்து விட்டுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், அருமையான கருப்பு உளுந்து லட்டு ரெடி. இதை டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.